அந்த யானைன்றது நம்ம சின்னன்னு கூட எடுத்துக்கலாம, யானைன்ற அந்த உருவத்தை தங்கள் மனதில் பதிச்சுக்கிட்டாங்க.
இதனால் உங்களுக்கு ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்களா?
ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறது வேற, கன்ஃபியூஷன்ன்றது தான் நம்ம பார்க்கணும்.
இந்த சாதுவான யானைக்கும் ஆக்ரோஷமான யானைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் குழப்பம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
இது யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில் யானை வந்து நின்று கொண்டு இருக்கிறது.
ஒரு சாதாரண
தமிழக வெற்றி கழகத்தில் அது வந்து ஒரு பிளிருகிற யானையாக இருக்குது, போருக்கு போகிற யானையாக இருக்குது.
யானை இருக்குது. ம்
யானை என்ன ஒன்று தான் சார்.
சார், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்கள் வரப்போகுது. இந்த வழக்கு எல்லையை தொட்டு விட்டதா, இல்லை ஒரு யாரோ ஒரு முக்கிய புள்ளிக்காகவோ காத்திருக்கிறதா, இல்லையுடைய உங்களுடைய அழுத்தம் குறைந்து விட்டதா, அதனால் வழக்கு வேகம் குறைந்ததாக இருக்குதா, எப்படி எடுத்துக்கலாம்? இந்த பக்கம் வந்து ஆற்காடு சுரேஷ், அந்த பக்கம் நாகேந்திரன் பிரச்சனை, இப்படி தான் இந்த வழக்கு வந்து சுற்றிட்டே இருக்குது. இதில் அரசியல் படுகொலை எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
நீங்கள் சொல்கிற இந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் வந்து அவருடைய கௌரவத்துக்கும் அவருடைய செயல்பாட்டிற்கும் அவருடைய அரசியல் தொலைநோக்கு பார்வைக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயம்.
தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா தமிழகத்தில்?
தமிழகத்தின்னு இல்லை சார், அரசியலமைப்பு சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் ஆட்சியாளராக மாறலாம்.
ஆனால் இங்கே அப்படி ஒரு சூழ்நிலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் வந்து சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கே இல்லை.
அவருடைய அவருடைய அனுபவங்களாக இருக்கலாம்,
அப்போ அவருடைய அனுபவம் சரின்னு சொல்கிறீங்க.
அப்படி சொல்ல வரல.
PUTHIYA SINDHANAI நேயர்களுக்கு வணக்கம். நான் அலெக்ஸ். நம்மளிடையே பேசவிருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிர்வாகி சந்தோஷ் அவர்களிட பேசவிருக்கிறோம். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு இருபத்தி மூணாம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த மாநாட்டில் யானை பொறிக்கப்பட்ட சின்னம் கொடி வந்து பறக்கும் அப்படின்னு வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வரு பதிவிட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே வந்து அதற்கான எதிர்ப்பு, அதுக்கான விளக்கம்லாம் சொல்லியிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் தலைமை அதிகாரிகிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்கீங்க. ஆனால் மாநாட்டில் யானை கொடி பறக்கும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து?
அதாவது குறிப்பாக யானை சின்னத்தை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடியில் பொறிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்பதாக யாருமே செய்யலை. இதுக்கு முன்னதாக வேறு ஏதாவது கட்சிகள் அப்படி செஞ்சிருந்தா நாம் இப்போ என்ன நம்ம என்ன நடவடிக்கைகளை எந்த விதம் எந்த வித முறையில் நாம் அணுகுமுறை செய்கிறோமோ இதே போல தான் அணுகரிப்போமே தவிர இவங்களுக்குன்னு தனியாக நம்ம எந்த நடவடிக்கையும் நம்ம செய்யலை. ப்ரொசீஜராக என்ன, ஆஸ் it is லா என்ன சொல்லுதோ, சட்ட ரீதியாக நம்ம எப்படி அணுகிறோமோ அதே போல் நாம் ஒரு நட்பு ரீதியாக தான் அவங்கக்கிட்ட அணுகணும். நாம் வந்து எடுத்தவொன்னே அவங்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்புறது அந்த மாதிரி அந்த விஷயம் இல்லை. அவர்களை அணுகி பேசி ஒரு சகோதரத்துவமாக நாம் வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சொன்னோம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு சொன்னோம். ஏன்னா வளர்கின்ற கட்சி இது வாக்காளர்களை ரொம்ப மிகவும் கன்ஃபியூஸ் பண்ணும். இப்போ இதனால் என்ன ஏற்படும்னு சொன்னால், அந்த யானை சின் சிம் அந்த யானைன்றது நம்ம சின்னன்னு கூட எடுத்துக்கலாம, யானைன்ற அந்த உருவத்தை தங்கள் மனதில் பதிச்சுக்கிட்டாங்க.
இதனால் உங்களுக்கு ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்களா?
ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறது வேற, கன்ஃபியூஷன்ன்றது தான் நம்ம பார்க்கணும். இது கன்ஃபியூஷன்.
சரி, குழப்பம்னு சொல்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் மீடியாக்கள் இல்லாத காலகட்டத்தில் வண்ண பெட்டிகள் இருந்தது ஓட்டு போடுறதுக்கு. அதுக்கப்புறமா சிம்பிள் வந்தது. இப்போ ஊடகம் அதிகமான இருக்கிற காலகட்டத்தில் இந்த சாதுவான யானைக்கும் ஆக்ரோஷமான யானைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்களா?
நம்ம கட்சிக்குன்னு ஒரு தனி ஐடென்டிட்டி வேணும். அந்த ஐடென்டிட்டி அந்த ஒரு அந்த ஒரு ஐடென்டிட்டி அடுத்த கட்சியை சார்ந்து இருக்கக்கூடாது, அடுத்த கட்சியை சார்ந்து இருக்கக்கூடாது, ஒற்றுமை ஒப்புமை இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய யானை சின்னம் முன்னெடுத்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு அரசியல் அது பரிணாம வளர்ச்சி அடைந்து வரும்போது இது வரைக்கும் யானை சிம்பிளை இது எங்களோட சின்னம் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்
உதாரணத்துக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற அரசியல் கட்சியில எடுத்துக்கோங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சி இருக்குது. இந்த மாதிரி ஒரு புதிய இப்போ விஜயகாந்த் அவர்கள் கூட புதிய கட்சி ஆரம்பித்தார், அவரும் ஒரு சின்னத்தை பெற்றாரு, அப்போது பிரச்சனை வரலையே.
ம்
அதுக்கு பிறகு கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அவர் ஒரு கொடியை வெளியிட்டார், யாரும் பிரச்சனை பண்ணலையே.
ம்
அப்போ என்னடான்னா அங்கே சிமிலாரிட்டி இதே போன்று இன்னொன்று இருக்கக்கூடாது.
ம்
அப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது யானை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியில் யானை வந்து நின்று கொண்டு இருக்கிறது, தமிழக வெற்றி கழகத்தில் அது வந்து ஒரு பிளிருக்கிற யானையாக இருக்குது, போருக்கு போகிற யானையாக இருக்குது.
ஒரு சாதுவான யானை இருக்குங்க. ம்
யானை என்ன ஒன்று தான் சார்.
ம்
இதில் வந்து நிற்கிற யானை, உட்கார்ற யானை, பிளிர்ற யானையெல்லாம் நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது.
ம் உங்களுடைய யானை வந்து ஒரு சின்னம். கட்சி துவங்கும் போது அந்த யானையை வைத்து அவங்க ஒரு குறியீடு கருத்தை சொல்கிறதான் விரும்புகிறாங்க தவிர அந்த யானையை கொண்டு போயிட்டு ஓட்டுக்கு வாக்கு சேகரித்துக்கு அவங்க பயன்படுத்தலை. இந்த இது எங்களுடைய சின்னம், இதுக்கு நீங்கள் வாக்கு அளிங்கன்ட்டு அது வந்து தேர்தல் ஆணையம் அனுமதிக்கவும் முடியாது. ஸோ அவங்க ஒரு கருத்தையும் ஒரு க உங்களுடைய யானைக்கு நீங்கள் சொல்லப்படுகிற ஒரு கருத்தை போல் அவங்க ஒரு காட்டுற ஒரு யானைக்கு ஒரு கருத்தையும் ஒரு குறியீடையும் சொல்கிறதுக்கு முற்படுறாங்க. அதை நாம ஏன் வந்து எதிர்க்கணும்?
கருத்து சொல்கிறது அவங்களுடைய கருத்து சுதந்திரம், கட்சின்றது அவருடைய ஜனநாயக உரிமை, அவர் ஜனநாயக தேர்தலை சந்திக்கிறது அவருடைய ஜனநாயக கடமை. அதை நம்ம தவறுன்னு என்றைக்குமே சொன்னது கிடையாது. நாம் சொல்கிற விஷயம் புரிதலாக தான் இருக்குது.
ம்
என்ன புரிதல்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் பகுஜன் சமாஜ் கட்சி யானை சின்னம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறோம். இதே போல் சமீபத்தில் ஒரு முக்குலத்தோர் ஒரு கட்சியினுடைய சரவணன் அப்படின்ற அந்த சமூகத்தை கட்சியினுடைய தலைவர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் புலி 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 இருக்குது, வண்ணங்கள் இருக்குது, மேலே சிவப்பு, இடையிலே மஞ்சள், கீழே சிவப்பு, இந்த வண்ணம் எங்களுடைய கட்சி இதுன்னு அவர் ஒரு அவர் ஒரு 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 செய்தியை வெளியிடுறார்.
புலி இருக்குது, அந்த வண்ணங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. மஞ்சள், கீழே சிவப்பு. ம் ம் செய்தி விட்டு.
ஆக நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், நாம் சொல்கிறது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இது எங்களுக்கு இது இந்த இந்த நிகழ்வு எங்களுக்கு பாதிக்கும் அப்படின்றதெல்லாம் விஷயம் இல்லை. நாங்கள் சொல்வதுன்னா அவர்கள் கட்சிக்கும் ஒரு நல்லது நடக்க வேண்டும், அவர்கள் கட்சியும் தேர்தலை சந்திக்கணும், அவங்களுடைய கட்சியும் ஜனநாயக கடமை ஆற்றணும்.
ம்
அதை அப்படி வருகின்ற பொழுது அதில் சில முரண்பாடுகள், சில கருத்துக்கள் அப்படின்னு வரும்போது இப்படிப்பட்ட ஒரு ஒரு கன்ஃபியூஷன் வாக்காளர் மத்தியில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சொல்கிறோம் கொடியில் யானை போடுறோம் அப்படின்னா, யானைனா யானை தான். இன்றைக்கி யானைன்னா அது பிஎஸ்பி அப்படிங்கிறது தான். நாம் வந்து அரசியல் கட்சியாக நீங்கள் மாறும்போது தான் அங்கே நமக்கு என்ன வருது, சட்டம் உள்ளே வருது.
ம்
அரசியலமைப்பு சட்டமும் தேர்தலை இப்போ தேர்தல் அறிவித்த பிறகு எப்படி தேர்தல் ஆணையம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துற கொண்டு வந்துடுறாங்க இல்லையா? அப்போ அந்த சட்டத்துக்கு எல்லாரும் கட்டுப்படுறோம் இல்லையா தேர்தல் நேரத்தில்.
ம் ம்
அப்போ அந்த அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்படும் போது அரசியல் கட்சி அப்படின்னு உள்ளே வரும்போது அப்போ தேர்தல் ஆணையத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் நாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
ம் கட்டுப்படுது.
அதுவும் நம்மளுடைய ஜனநாயக கடமை. அப்போ சட்டத்துக்கு உட்பட்டு அதை நாம் எல்லா அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். அப்போது இது வந்து எதிர்காலத்தில் அவர்களுக்கும் இன்றைக்கு ஆரம்பத்திலேயே இது ஒரு டிஸ்கஷனாக நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி பல மீடியாக்களை இது வரும்போது அப்போது நாள்பட நாள்பட இது என்ன ஆகுன்றதை தான் நான் சிந்திக்கிறேன்.
சார், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்கள் வரப்போகுது. இந்த வழக்கு எல்லையை தொட்டு விட்டதா, இல்லை ஒரு யாரோ ஒரு முக்கிய புள்ளிக்காகவோ காத்திருக்கிறதா, இல்லையுடைய உங்களுடைய அழுத்தம் குறைந்து விட்டதா, அதனால் வழக்கு வேகம் குறைந்ததாக இருக்குதா, எப்படி எடுத்துக்கலாம் இதை?
அவருடைய படுகொலை நடந்த சம்பவத்தில் அங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலை பக்கத்திலேயே அந்த குற்றவாளிகள் சரணடைகிறாங்க.
சரணடைஞ்சார்.
ஆனால் செய்தியில் என்ன போட்டாங்க, நாங்கள் அவர்களை பிடித்தோம் அப்படின்னு போட்டாங்க.
ஆமாம்.
நாம் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்மளுடைய போராட்டத்தை.
ம்
அப்போ தான் நம்ம போலீஸ் காவல்துறைக்கு நம்ம நம்ம சட்ட ரீதியான
ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறேன்.
சட்ட ரீதியான போராட்டத்தை கையில் எடுக்கிறோம்.
ம்
அவர்கள் சரணடைந்தார்கள், அதே மீடியாவில் பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த ஆணையாளர் அவர்கள் நாங்கள் பிடித்தோம்னு சொல்கிறார். நாம் சட்டம் சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு உடனடியாக அந்த கமிஷனர் மாற்றப்படுறார்.
ம்.
மாற்றப்பட்டு நிறைய அதிகாரிகள் மாற்றப்பட்டு அவங்க வந்து விசாரணை தொடங்குறாங்க. இப்போ இந்த விசாரணையில் தொடங்குற பொழுது நமக்கு ஏறக்குறைய விசாரணை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வழக்கறிஞர் குழு குழு அமைத்து அந்த விசாரணையை மாநில தலைவர் அவர்களும் நம்முடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்னியார் அவர்களும் இதை தீரிய ஒரு நோக்கத்தோடு பார்க்கும் பொழுது இந்த விசாரணை ஒரு நேர்கோட்டில் போய்கொண்டிருக்கிறது என்ற ஒரு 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 நம்பிக்கையாக அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த விசாரணை பல கோணங்களில் போச்சு. நம்மளுக்கே தெரியும், இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க, இப்படி பல தரப்பட்ட இருபத்தி நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி விசாரணை போகுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகேந்திரன் அவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள், அஸ்வத்தாமன் அவர்கள் அவர்கள் அரெஸ்ட் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அரெஸ்டே வந்தது.
ம். கைது நடவடிக்கை.
அரெஸ்ட் கைது நடவடிக்கைகளை ஆரம்பித்தாங்க.
ம். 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 ஆரம்பிச்சு.
அதுக்கப்புறம் அருளை கைது, ஹரிஹரனை கைது, இப்படி எல்லாருமே கைதா கைது கைது என்று நம்ம செய்தியில் பார்க்கும்போது அப்போது காவல்துறை ஒரு ஒரு இயக்க காவல்துறை இயக்கி கொண்டு இந்த இந்த வழக்கை வந்து ஒரு சரியான கோணத்தில் போகிறார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நம்மளுக்கு கொண்டு வந்தார்கள், நமக்கு ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்தார்கள்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் மாநில தலைவரும் நம்ம ஒரு ஒருங்கிணைப்பாளரும் காவல்துறைக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும்.
ம்.
ஏன்னு சொன்னால் அவர்களும் சட்டத்தில் இயங்குறாங்க, அவங்களுக்கு நாம் அவங்களுடைய நடவடிக்கைக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ம். ம்.
அதனால் நம்ம அவங்கள எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நாமளும் பல கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கண்டன கோஷங்கள் பகிரங்கமாக நான்லாம் கண்டன கோஷம் போட்டேன், கண்டன கோஷம். அப்போ அதற்கு பிறகு தலைமையில் கூப்பிட்டு காவல்துறையை அணுகுது, நாங்கள் சரி, நாங்கள் உங்களுக்காக நாங்கள் இந்த குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணுறோன்னு நாங்கள் உழைத்து கொண்டு இருக்கிறோம், நீங்கள் எங்களை வந்து இந்த மாதிரி ஒரு கண்டன கோஷங்கள்லாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை அந்த மாதிரி நமக்கு அணுகுமுறையாக கேட்டிருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில் அவர்கள் விசாரணை செய்யட்டும், தவறு ஒன்றில்லை. நமக்கு தேவையான இப்போ நமக்கு தேவையான விசாரணை அது முடிந்து அவங்களுடைய இறுதி ஸ்டேட்மெண்ட் என்ன, அவங்க இறுதியாக என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, யார் யார் குற்றவாளிகள் என்று அவர்கள் தி இன்னும் அவங்க இவர் தான் கடைசி குற்றவாளின்னு அவங்க முடிக்கலை.
அப்போ இன்னும் நாட்கள் தேவைப்படும்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய இந்த விசாரணையில்?
அது நாட்கள் நமக்கு தேவையில்லை, போலீஸ் காவல்துறை தான் இனி இது இதுக்கு நாட்களை அதிகமாக்கி
ஆ. அதான் உங்களுடைய அழுத்தம் இப்போ குறைஞ்சதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
இல்லை இல்லை தொடர்ந்து நேற்று முதல் கொண்டு நாம் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம்ன்ற வாயிலாக இல்லாமல் நினைவேந்தல் கூட்டம் என்ற ஒரு தலைப்பில் நாம் கண்டனங்களை பதிவிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
தொடர்ந்து தொடர்ந்து ஐந்து நாள் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையில் ஒவ்வொரு தொகுதியில் ஒரு ஒரு மாவட்டத்தில் இந்த தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தொடர்ச்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கூட்டங்களுக்கு அவரே நேரடியாக வந்துடுறார். அப்போ இப்படி எங்களுடைய முன்னெடுப்பு என்பது சட்ட ரீதியாக இருக்கிறது. நம்ம அந்த சட்ட ரீதியாக பார்க்கணும். சட்ட ரீதியாக நாங்கள் அணுகுகிறோம். அவர்களுடைய விசாரணை என்பது இறுதி கட்டத்தில் கொண்டு வரணும். அதுக்கு நம்ம சில கால அவகாசம் கொடுத்துருக்குறோம். அவங்க சொல்கிறது தான் சரின்னு நம்ம சொல்ல வரல.
இல்லை, இங்கே இந்த கால அவகாசம் நீண்டுட்டே போகுமா, இல்லை இதுவே அதிகமாக இருக்கே அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல?
அதை நாம் அவங்க அவங்கக்கிட்ட முன்னெடுத்தாச்சு.
ம்
நீங்கள் இந்த வழக்கை எப்போ முடிக்க போகிறீங்க, எப்போ ஒரு இதனுடைய முடிவை நீங்கள் சொல்லணும். அதை நம்ம தலைமைக்கு பெகன் குமாரி மாயாவதி அவர்கள் கொண்டு போகணும்.
ம்
அடுத்த கட்டம் அவங்க அதுக்கான அடுத்து அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ, ஆனால் பகன்ஜி மாயாவதி அவர்களுடைய முடிவு சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பது தான். இவர்களுடைய விசாரணை எந்த இடத்துல நிறுத்துகிறார், நாங்கள் விசாரணையை முடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த விசாரணை எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்றதை பார்த்து அதுக்கடுத்த நடவடிக்கையை நாம் மேற்கொள்ளலாம்.
ஒரு யாரோ ஒரு முக்கிய புள்ளிக்காக தொடுவதற்கு காவல்துறை பயப்படுகிறதோ, அங்கிருந்து இந்த வழக்கு வந்து மிக வேகம் குறைந்து விட்டது, அதோடைய வீரியம் குறைந்து விட்டது, ஒரு முக்கிய புள்ளிக்காக வந்து கைது நடவடிக்கையில் ஈடுபடலை அப்படின்றமான பதிவுகள் அதிகமாக வருது. யார் அந்த முக்கிய புள்ளி?
ஒரு முக்கிய புள்ளின்னு சொல்கிறத விட பல முக்கிய புள்ளிகள் இருக்கிறான்றது தான் என்னுடைய எங்கள் கட்சியினுடைய சந்தேகமும். பல முக்கிய புள்ளி இருக்கிறாங்க. அதை யாருன்னு சொல்லி இன்றைக்கி காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஓப்பனாக சொல்கிறதுனால அவர்கள் தப்பித்து கொள்கிறார்கள்.
ம்
அவர்கள் சாட்சியங்கள் என்ன ஆயிடுறாங்க?
இல்லை, ஆரம்ப காலகட்டத்தில் ஆற்காடு சுரேஷ் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த வழக்கு வேறு திசை கர சரியான திசையில் நோக்கி பயணித்தது போல இருக்குது. அப்போது உங்களுடைய பதிவுகள் வந்து யார் அந்த முக்கிய புள்ளின்னு சொல்லும் போது தானே அதுக்கான பயணம் கரெக்டாக அந்த வழக்கு போகும். அப்படி
அதாவது விசாரணை என்பது காவல்துறை எடுக்கணும், காவல்துறை முன்னெடுக்கணும், அங்கே உளவுத்துறை முன்னெடுக்கணும். இந்த ரெண்டு துறையும் சேர்ந்து தமிழக அரசு இது இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு இந்த படுகொலையை, ஒரு மாநில தலைவருடைய படுகொலையை விசாரணை செய்து சரியான அரசு அறிக்கையை தாக்கல் செய்யணும். அரசு அறிக்கையை தாக்கல் செய்யும் பொழுது அங்கே முரண்பாடு ஏற்பட்டால், இப்போ நான் சொல்கிற நபர் அங்கே இல்லைன்னா, இல்லை நீங்கள் சொல்கிற நபர் அங்கே இல்லைன்னா, என் மனசில் இருக்கிற சந்தேகத்துக்குரிய நபர் அங்கே இல்லைன்னா குழப்பமாயிடும்.
உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற சந்தேகத்துக்குரிய நபர் யார்?
இது தனிப்பட்ட கருத்தாக நம்ம சொல்ல முடியாது.
ம்
நமது கட்சிக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, நம்ம கட்சி தலைமைன்னு ஒன்று இருக்குது. நாம் எந்த ஒரு கருத்தை வெளிக்கண்டாலும் அதற்கான வழக்கறிஞர்கள் குழு இருக்கிறார்கள், மாநில தலைவர் இருக்கிறார்கள். அது கூடிய சீக்கிரத்தில் எங்களுடைய கருத்து எப்படி விசாரணை என்பது அரசு சார்ந்து அரசு அறிக்கையாக வெளிவருமோ அதே போல் கட்சி சார்ந்து கட்சியினுடைய அறிக்கை நிச்சயமாக வெளிவரும். அதை நாம் வந்து கட்சி ரீதி சொல்ல தாண்டி நாம் சொல்வது இயல்பில்லை.
பட் பட்டியலின தலைவர் வேற ஒரு கட்சியினுடைய பட்டியலின தலைவராக இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சார். தப்பு செய்தவர் யாராக இருந்தாலும் அதில் சமூகம்லாம் பார்க்கறது கிடையாது. அதை நம்ம இந்த சமூகம் அந்த சமூகம்லாம் நம்ம சொல்கிறதுக்கு சொல்ல முடியாது. தவறு செய்த அனைவரும் இந்த இந்த படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல இருந்து வெட்டினவர்கள் அல்ல, அதை வெட்டினத்துக்கு துணையாக இருந்தவர்கள், அதற்கு ஆலோசித்தவர்கள், கூட நடந்தவர்கள், அதை செய்வதற்காக என்னென்ன வசதிகள் செய்து கொடுத்தவர்கள், அரசியல் பின்புலமாக இருந்து செயல்பட்டிருந்தால், அதையும் தாண்டி ஒரு காவல்துறையும் இதற்கு சம்பந்தப்பட்டு இருந்தால், எங்களுடைய விசாரணை என்ன, செம்பியம் காவல் காவல் நிலையத்தையே விசாரணைக்கு கொண்டு வரணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
விசாரணைக்கு சொல்லிட்டு
அப்போ இதெல்லாம் நடக்கணும். ஸோ இதெல்லாம் நடந்தாதான் இன்னும் பல உண்மைகள் தெரியும். இதில் அரசியல், இது அரசியல் படுகொலை தான். நாம் பல முறை மேடைகளை சொல்லியிருக்கோம், இது அரசியல் படுகொலை. காவல் நிலையத்திலிருந்து
ஆனால் இது இது வரைக்கும் வழக்கு வந்து கொண்டு போன விதமோ அரசியல் படுகொலை இல்லாத மாதிரியே ஒரு இந்த வழக்கு நகர்ந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியப்படுது. இந்த பக்கம் வந்து ஆற்காடு சுரேஷ், அந்த பக்கம் நாகேந்திரன் பிரச்சனை, இப்படி தான் இந்த வழக்கு வந்து சுற்றிட்டே இருக்குது. இதில் அரசியல் படுகொலை எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற இந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் வந்து அவருடைய கௌரவத்துக்கும் அவருடைய செயல்பாட்டிற்கும் அவருடைய அரசியல் தொலைநோக்கு பார்வைக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயம். இதெல்லாம் சம்மந்தம் இல்லாத விஷயம். இது சம்மந்தமாக நம்ம நிறைய யூடியூப் வீடியோக்களில் பேட்டி கொடுத்துருக்குறோம். இது இந்த மாதிரி ஒரு தோற்றம்லாம் அவர் கிடையாது. அவர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையை முழுவதாக உள்வாங்கி, இப்போ நாங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்ம தமிழகத்தில் பூவை புரட்சியாளர் பூவை மூர்த்தியார், அந்த வழியில் வந்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்றைக்கு அவர் லட்ச ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்களை உருவாக்கினார், ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறார். எத்தனையோ விளையாட்டுத்துறையில் மேல் மேல் நாடுகளுக்கு சென்று விளையாட்டுத்துறையில் சாதிக்க முடியாத வறுமையில் வாடுகிற எத்தனையோ எத்தனையோ வீரர்களுக்கு, விளையாட்டு வீரர்களுக்கு அண்ணன் உதவி செய்திருக்கிறார். இப்படி பர இப்படி அவரை பற்றி அவர் ஒரு உயர்ந்த நிலையை வந்து நம்ம லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்குது, அதை யாருமே வெளியே சொல்கிறதில்ல. ஸோ செய்தியில் பத்திரிகையில் ஊடகங்களில் வருகின்ற ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு ரொம்ப குறுகிய மனப்பான்மை செய்திகளெல்லாம் நாம் பெருசாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நம் நாங்கள் வந்து அண்ணன் அண்ணனோடு தொடர்ந்து பயணிச்சவங்க. சிந்தனைகள், அவருடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்குன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அவர் ஒரு உயர்ந்த மனிதர், அவர் ஒரு மா மனிதர். எப்படின்னு சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுவாருங்க, இந்த சமூகத்திற்காக தன்னுடைய நேரம், கல்வி, பொருளாதாரம், உழைப்பு, புகழ், பேர் அனைத்தையும் இந்த சமூகத்துக்கு அர்ப்பணிக்கிறவன் மாமனிதன் அப்படின்னு பாபா சாஹேப் சொல்லியிருக்கிறார். அது அதுக்கு பொருத்தமானவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். இதெல்லாம் நாங்கள் இதை பற்றி நாங்கள் கவலைப்படுறோம் அப்படி அவசியம் இல்லை. இது எந்த விதத்திலும் அண்ணனுடைய பெயருக்கும் புகழுக்கும் யார் எந்த விதமான ஒரு கேவலமான ஒரு செய்திகளை சொன்னாலும் அவருக்கு களங்கம் கற்பிக்க முடியாது.
இதே அளவில் இருந்தால் அது அதை அதன் பிறகு நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த வழக்கில் காவல்துறையுடைய விசாரணையே வந்து சரியான திசையில் போயிட்டுருக்குன்ற உங்களோட கருத்து எதனா இருக்கு?
சிபிஐ வ இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்கிறது எங்கள் தேசிய தலைவருடைய கட் தேசிய தலைவருடைய அறிவுறுத்தல்.
ஆரம்பத்தில் அந்த பதிவு வச்சிங்க, அதுக்கப்புறமா ஏன் சிபிஐ விசாரணைன்ற பதிவு வந்து குறை அந்த குரல் குறைந்து விட்டதா தெரியுது?
இல்லை, அதெல்லாம் இல்லை. தொடர்ந்து எல்லா கூட்டத்திலையும் எல்லா கூட்டத்திலையும் சிபிஐ விசாரணை வேண்டும்.
ம்
அதில் நாங்கள் முன்னெடுக்கிற ஒரு விஷயம்னா, பெகன்ஜி மாயாவதி அவர்கள் தமிழக அரசுக்கு இந்த படுகொலையில் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று அறிக்கை. அந்த அறிக்கையை நாங்கள் யாருமே மாற்ற முடியாது, அந்த அறிக்கை தாண்ட முடியாது, அந்த அறிக்கையை தாண்டிலாம் யாரும் பேச முடியாது. தேசிய தலைவர் அறிக்கை சொன்ன பிறகு அதுதான் எங்கள் மந்திரம். ஆனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் தான். ஆனால் தமிழக அரசு இப்போ நாம் ஒரு விஷயத்தை மட்டும் இதை ஒரு விஷயத்தை மறுக்க முடியல. இப்போ தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்துக்கு நிகரானத காவல்துறைன்னு சொல்லி இன்னைக்கு அவர்கள் ஒரு புகழாரத்தை, ஒரு பேர், ஒரு புகழாரம் அவங்களுக்கு இருக்குது, ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் எடுக்கிறதுக்கு அவருடைய உழைப்பு இருக்குது, அவருடைய காவல்துறையுடைய தியாகங்கள் இருக்குது. எல்லா காவல்துறையும் கெட்டவர்கள் நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த அந்த பேரை அவர்கள் காப்பாற்ற வேண்டும் இல்லையா? அதை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது. எங்களோட தலைமையே அதான் சொல்கிறாங்க, காவல்துறை அதை செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் மனிதனையும் நாம் சந்தேகப்பட முடியாது இல்லையா? காவல்துறையை நம்புகிறோம். அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கிறதுன்றதை வைத்து தான் அவர் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகரானவர்களான்றதை நாங்கள் எங்களுடைய தலைவருடைய படுகொலையில் அவருடைய நியாயம் எப்படி இருக்குது, அவருடைய ஜஸ்டிஸ் எப்படி இருக்குதுன்றதை பார்த்த பிறகு தான் எங்களுடைய நடவடிக்கை இருக்கும்.
நாற்பது நாடாளுமன்ற தொகுதி, நாற்பது தொகுதியில் நீங்கள் வந்து வேட்பாளர் நிறுத்திருக்கீங்க. அதுக்கப்புறமா சட்டமன்ற தொகுதி, மாநகராட்சி தேர்தல், இப்படி எல்லா கட்டத்துலேயும் முன்னெடுத்திருக்கீங்க. தொடர்ந்து போராட்டங்கள், வன்கொடுமைக்கு எதிரான உங்களுடைய போராட்டங்கள்லாம் சட்ட ரீதியான போராட்டங்கள்லாம் இருக்குது. ஏன் இதெல்லாம் வந்து ஊடகங்களில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டான்னு மறுத்துட்டீங்களா? இல்லை ஏன் இதில் ஊடகங்கள் வரல? ஏன் ஊடகம் மூலிமா ஏன் இவ்வளோ விஷயங்கள் வந்து இவ்வளோ காலமாக மக்களுக்கு தெரியவில்லை?
அதாவது நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் செய்த ஒரு ஒரு செயல் திட்டங்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ஒரு கருத்தை அடிக்கடி சொல்லுவார். பகுஜன் சமாஜ் கட்சியில் ஒரு ஒரு ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒரு ஒரு கேடரும் செய்தியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து செய்திகள் வந்து பத்திரிகையில் ஒரு செய்தியை கொடுத்துட்டு மக்கள்கிட்ட போய் வேறு செய்தியை சொல்கிற கட்சி இல்லை பகுஜன் சமாஜ் கட்சி. ஒவ்வொரு பொறுப்பாளரும் தலைமை பகுஜன் சமாஜ் கட்சி தலைமை என்ன சொல்கிறதோ அதை தமிழகத்தில் செயல்படுத்துவோம். தமிழகத்தில் செயல்படுத்துகிற அந்த திட்டங்கள் கடைசி கிராமங்கள் வரைக்கும் தனிப்பட்ட மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும். இங்கே மீடியா இல்லைன்னே சொல்ல முடியாது. இப்போ நம்மளுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கொள்கை, வேலை திட்டங்கள் எல்லா செயல்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு அது மிகப்பெரிய ஒரு அளவில் இருக்கிறது. ஊடகங்களை தலைவர் தான் அதிகமாக ஊடகங்களை சந்திக்க மறுப்பார். ஆனால் நம்முடைய கட்சி நிர்வாகிகள்லாம் நிறைய ஊடகங்களை சந்தித்து இருக்கிறாங்க. நாம் பல செய்திகள் மாயாவதி அவர்கள் வரும்போதெல்லாம் பல செய்திகள் அவங்க அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, ஊடகங்கள் வந்து. ஆனால் தேவையற்ற விஷயங்களை பகுஜன் சமாஜ் கட்சி என்றைக்கும் முன்னெடுக்காது. ஒரு கொள்கை ரீதியான முன்னெடுப்பு, ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இந்த மக்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள், நீங்கள் சொன்னது போல் வன்கொடுமை தடுப்பு சட்டம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பாதுகாப்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது பகுஜன் சமாஜ் கட்சி போராட விட்டதே தயங்கினதே கிடையாது. அதெல்லாம் போராடாமல் விட்டதில்லை. அப்போ ஒரு மிகப்பெரிய மா மாற்றத்தை உருவாக்குகின்ற அனைத்து போராட்டங்களும் பகுஜன் சமாஜ் கட்சி செய்து. பகுஜன் சமாஜ் தேசிய கட்சி என்பது எல்லாருக்கும் தெரியுமே, எல்லா செய்தி ஊடகங்கள்லாம் தெரியுமே. தலைவர் அவர்கள் தான் இந்த பேட்டி கொடுக்கறது, நியூஸில் செய்தி கொடுக்கறது, அறிக்கையாக வெளியிடுகிற தவிர அதற்காக அவர் நிறைய வேலை திட்டங்களை செஞ்சிருந்தார். அடிப்படையாக வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கட்டமைப்பை உருவாக்கி அதை பலப்படுத்தணும், அதுதான் அவருடைய தலையாய கடமை. அந்த கட்டமைப்பை பலப்படுத்திட்டு அதற்கு பிறகு அவர் தயாரான இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலெல்லாம் பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கும்.
அந்த பகுஜனுடைய அந்த பதிவு, பகுஜன் என்ற வார்த்தைக்கு எல்லா அனைத்து தரப்பட்ட மக்களும் ஒன்றிணைக்கும் ஒரு கட்சின்னு சொல்லப்படும் போது உத்தரப்பிரதேசத்தில் அனைத்து ஜாதியினரையும் அங்கே ஆர்கனைஸ் பண்ணி தான் அங்கே அந்த ஆட்சி வந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இது ஒரு தலித் கட்சின்ற ஒரு பிம்பம் இருக்கிறதோ அதை வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா? தலித் கட்சியினுடைய பிம்பமாவோ இல்லை மற்ற கட்சிகள் திராவிட கட்சிகள் மூலமாக இது வந்து ஒரு தலித் கட்சின்ற ஃப்ரேம் பண்ணுற ஒரு மாடல் உருவாகுதா?
அப்போது இன்னைக்கு பெகன் குமாரி மாயாவதி அவருடைய தலைமையில் இருக்கிறது இந்த பகுஜன் சமாஜ் கட்சி. இதற்கு முன்பதாக மான்யவர் கான்சிராம் அவரோட ஓபிசி தலைவர், அவருடைய அவர் தான் இதை நிறுவனர். நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாத்மா ஜோதிராவ் புலே, சத்ரபதி சாகுஜி மகாராஜ், ஸ்ரீ நாராயணகுரு, தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கர், மான்யவர் கான்சிராம். ஸோ இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த சமூகத்துக்கான தலைவர்கள். இது யார் தனி, இது மற்றவர்கள் பார்வை எப்படி இருக்குதோ, மற்றவர்கள் இது இது ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றவர்கள் இது ஒரு தலித் கட்சின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஸோ அவங்களுடைய பார்வை தான் தவறுன்னு அவங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டும் நான் சொல்கிறேன். அவங்க பார்வையை மாற்றிக்கணும்.
ஓ, பார்வை தவறானது.
பார்வை தான் இது, மற்றபடி வேற ஒன்றும். மனிதனை மனிதனாகத்தானே பார்க்கணும்.
இப்போ தற்பொழுது வந்து கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வி உங்களாண்ட, தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா தமிழகத்தில்?
தமிழகத்துன்னு இல்லை சார், இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி யார் வேண்டுமானாலும் ஆட்சியாளராக மாறலாம்.
ஆனால் இங்கே அப்படி ஒரு சூழ்நிலையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் வந்து சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்கே இல்லை. இங்கே அம்பேத்கர் இயக்கத்தை கொண்டு போகிற தலித் இளைஞர்கள், தலித்துகள் வந்து இங்கே வந்து இந்த தமிழகத்தை ஆளுவதற்கான சூழ்நிலை இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறார்.
அதை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், அவருடைய அவருடைய அனுபவங்களாக இருக்கலாம்,
அப்போ அவருடைய அனுபவம் சரின்னு சொல்கிறீங்களா?
அப்படி சொல்ல வரல.
ம்
தலித்து இந்த நாட்டை ஆள முடியாதுன்னு சொல்கிற வார்த்தையை மட்டும் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் சொல்,
இல்லை, அவர் வந்து இந்த சூழ்நிலை அப்படி இருக்குது, இங்கே தமிழகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றது அவர் குறிப்பிட்டு சொல்கிறார்.
எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஆயிரம் சூழ்நிலைகளை தாண்டி தான் நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். ஒரு கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறோம்? எதுக்கு ஆரம்பிக்கிறோம்?
ஆட்சி அதிகாரத்தை.
ஆட்சி அதிகாரம், அவ்வளோதான். இதை தாண்டி நாம் சூழ்நிலை, காலநிலைகள், வெப்ப தட்பவெப்பநிலை இதெல்லாம் நம்ம பேசவே முடியாது.
ம் ம்
அதை நாம் பேசுவது அரசியலுக்கு ஒரு ஆரோக்கியமாக இல்லை. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறார். அவர் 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 சொன்ன அந்த கருத்து வந்து அது அவருடைய சொந்த கருத்தா அல்லது அரசியலில் அவர் அவர் தாண்டி வந்த பிரச்சனைகளா, அவர் தாண்டி வந்த படிநிலைகளா, அதுன்றது அது அவருடைய கருத்து. ஆனால் இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட அரசியல் அனுபவங்கள் இருக்கும். அவர் பெரியவர், சின்னவர், அரசியலில் மூத்தவங்க, அரசியலில் சின்னவங்கெல்லாம் கிடையாது.
ம் ம்
அரசியல்னு வரும்போது எல்லாருக்கும் என்ன என்ன ஒரு ஒரு புரிதல் இருக்குமோ அது நாள் பட நாள் பட அவர் புரிதலை அதி அதிகமாகும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்குது. எனக்கு ஒரு கொள்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், எல்லா வாக்காளருக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அப்படி பார்க்கும்போது இங்கே ஒரு தலித்துக்கள்னு சொல்கிறதில்ல, இங்கே யார் வேண்டுமானாலும் அரசியல் தலைவராகலாம், யார் வேணாலும் அரசியல் வரலாம், யார் வேண்டாலும் ஆட்சியாளர் ஆகலாம். அப்படி பல பல உதாரணங்கள். காமராஜர் இன்னைக்கு மதிப்புக்குரிய ஐயா காமராஜர் அவர்கள் இந்த நாட்டில் தமிழகத்தில் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார்.
ம்
அண்ணாதுரை அவர்கள் ஆகியிருக்கிறார்கள்.
அதுதான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அம்பேத்கருடைய கொள்கை பேசக்கூடிய அந்த இயக்கத்திலிருந்து அம்பேத்கரிய கொள்கை கொண்டு ஒரு தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்ற அதை தான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார். தலி அதாவது ஒரு கட்சியிலிருந்து ஒரு தலித் ஒரு பதவிக்கு போயிடலாம், இன்னொரு கட்சியிலிருந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ ஒரு தலித் ஆக முடியும். ஆனால் அம்பேத்கர் கொள்கை கொண்டு தலித் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்றது என்ன பார்வை அது?
சார், பகுஜன் சமாஜ் கட்சி எங்களுடைய இப்போ என்னுடைய கட்சி, நான் இருக்கிற கட்சியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இலக்கே அதுதானே. தலித்துன்றது இல்லை, யார் வேண்டாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். ஆனால் இங்கே தலித்துக்கள் வர முடியாது, இவர்கள் தான் வர முடியும், அவர்கள் தான் வர முடியும்லாம் நம்ம சொல்லவே கூடாது. அது சொல்வது எனக்கு சரியாக படலை. எப்படி இப்போ நான் ஒரு பாசிட்டிவாக ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். ஒரு ஒரு முடியாத விஷயத்தை செய்யக்கூடியது தான் தலைமை.
இல்லை, விடுதலை சிறுத்தையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு அவங்க அதிகாரம் வந்து அங்கீகாரம் பெற்றுட்டாங்க. ஆனால் இப்போவும் வந்து கொடிக்கம்பங்கள் நடுறதுக்கான அவங்க அங்கே பிரச்சனைகள் இருக்குது. அதை வச்சுட்டு அவர் அதை சொல்லியிருப்பாருங்களா?
இல்லை, அவர் எந்த கோணத்தில் சொன்னார் என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து நம்ம என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்டை ஆள முடியுன்றது தான் எஜுகேஷனே. அதை அங்கே செஞ்சாங்க பெகன்ஜி மாயாவதி அவர்கள் செய்தார்கள்.
ம்
ஐயோ, தலித் பெண்ணு, தலித் தலித் பெண்ணு இப்படிப்பட்டவங்க, அப்படி இந்த ஊர்ல இருந்து வந்தோம், அந்த ஊர்ல இருந்து பல க பல தடைகள் இருந்திருக்கலாம்ல. ஆனால் எ எதை வச்சு அந்த தடையை மாற்றினாங்க? எப்படி எஜுகேட் பண்ணாங்க மக்களை? எப்படி ஓட்டு போட வச்சாங்க? எப்படி ஒரு அஜிடேட் பண்ணாங்க? எப்படி ஆர்கனைஸ் ஆனாங்க? எப்படி பெகன்ஜி மாயாவதியை ஒரு எம்பி இல்லைங்க சிஎம்ஆ ஏற்றுக்கினாங்க நாலு முறை. அங்கே வாக்காளர்கள் பிராமணரும் வாக் வாக்களித்தார்கள், யாதவர்களும் வாக்களித்தார்கள். அங்கே இருக்கிற எல்லா க எல்லா சாதி மக்களும் வாக்கெடுத்த வாக்கு போட்டு தான் பெகன்ஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க. இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி, இன்றைக்கும் மாயாவதி அவர்கள் ஆட்சியாளராக வர வேண்டும்னு இன்றைக்கும் அவர்களை வரவேற்கிறாங்க. இன்றைக்கும் மாயாவதி அம்மா லைவ்ல இருக்கிறாங்க பாலிடிக்ஸில். அப்போது அங்கு முடிந்தது. அதே அரசியல் சட்டம் தானே சார் தமிழ்நாட்டிலையும், அதே தேர்தல் கமிஷன் தான் தமிழ்நாட்டிலையும். இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி, இன்றைக்கும் மாயாவதி அவர்கள் ஆட்சியாளராக வர வேண்டும்னு இன்றைக்கும் அவர்களை வரவேற்கிறாங்க. இன்றைக்கும் மாயாவதி அம்மா லைவ்ல இருக்கிறாங்க பாலிடிக்ஸில்.
ரொம்ப அழகான கருத்துக்களை இவ்வளோ நேரம் எங்களாண்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப thanks.
நன்றி சார்.